Hi friends, welcome to vijirajeshvlogs. ஆட்டுக்கால் பாயா செய்யறது பார்ப்போங்க. அதுக்கு கொஞ்சம் தக்காளி வெங்காயம் நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கூட அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ரெண்டு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேங்க. உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பச்சை மிளகா, உப்பு, தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நான் வதக்கிக்கிறேங்க. கூட ஆட்டுக்காலில் வந்து நான் அஞ்சு அஞ்சு விசில் வச்சு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடு சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ பாயில் பண்ணுறதுக்கு வந்து நம்ம உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நான் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேங்க. மிளகு சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், செமத்தியாக இருக்குங்க. ரொம்ப நல்லா வந்திருக்குங்க கிரேவி. இது கூட நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நம்ம ரெண்டாவது தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்த்தாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.